வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் பார்க்க இருப்பது மறைந்த மூத்த எழுத்தாளர் எஸ் பொ அவர்கள் எழுதிய நனவிடை தோய்தல் எனும் நூல் அறிமுக நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது மே மாதம் பதினோராம் திகதி மாலை ஆறு மணி அளவிலே Canada Scarborough village community centre மண்டபத்திலே இடம்பெற்றது. இந்த நூலை லண்டன் சமூகம் இயல் பதிப்பகத்தினர் மீள் பதிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே லண்டனிலே இருந்து வருகை தந்திருந்த பால சபேசன் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கினார். இந்த அறிமுக உரையை எழுத்தாளர் கவிஞர் கானா நவம் அவர்கள் உரையாற்றியிருந்தார். இந்த நிகழ்வுகளை தொகுத்து தடயத்தார் நேர்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நேரத்திலே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடத்திய லண்டன் சமூகம் இயல் பதிப்பகத்தினருக்கும் அதனுடைய உறுப்பினர்களான எம் பவுசர் அவர்களுக்கும் பால சபேசன் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் இந்த நிகழ்விலே உரையாற்றியவர்களுக்கும் எங்களுடைய அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்குள்ளே செல்வோம். நன்றி.
நூல் அறிமுகத்தையும் நாங்கள் இனி செய்ய இருக்கிறோம். இந்த நூல் வந்து எஸ்போவனுடைய நனைவிடை தோய்தல். இந்த புத்தகத்துடைய தலைப்பே ஒரு படைப்பாளியின் ஆளுமையை உங்களுக்கு சொல்லிவிடுகிறது. நனைவிடை தோய்தல், நினைவிலே வாழ்தல். நாங்கள் எல்லோரும் நினைவிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது குறித்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம்தான் நனைவிடை தோய்தல். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண மண்ணை பற்றி பதிந்து சொல்லப்பட்ட மிகச்சிறந்த நூல்களுக்கு இது ஒன்று. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்து எஸ்போவின் பள்ளி காலத்திலிருந்து, அவர் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் படித்த காலத்தில் இருந்து எண்பதுகள் வரை இருந்த யாழ்ப்பாணத்தினுடைய நில அமைப்பை, சமூக அமைப்பை, வாழ்வியல் முறையை அழகான முறையிலே சொல்லி வருகிறது. இந்த புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த புத்தகத்தை நீங்கள் சிரிக்காமல் வாசிக்கலாம்.
அவ்வளவு நகைச்சுவையோடு இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் ஒவ்வொரு வசனத்துக்குள்ளேயும் நிறைய விஷயம் இருக்கு. இதில் வந்து அவர் வந்து சமூக அமைப்பு, சாதி அமைப்பு, அதுக்குள்ளே இருந்த வாழ்க்கை முறை, இதில் வந்து ஒவ்வொரு தலைப்பாக சொல்ல வந்தால் இந்த புத்தகத்தை பற்றி நாள் ஃபுல்லாக பேச நாங்கள் கதைக்கலாம். சில பகுதிகளை பற்றி நாங்கள் இதில் சொல்கிறதா இருந்தால் முக்கியமாக நான் இந்த புத்தகத்தை நான் இந்த வாசித்து கொண்டு போயிருக்க இந்த புத்தகத்தை ஏன் எல்லாரும் வாசிக்கலை என்று ஏன் கன பேருக்கு இந்த நனவிடை தோய்தல் தெரியல. இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து எல்லாரோடையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்த யாழ்ப்பாணம் இது போர்த்தோங்க ஒரு போர்த்தங்காய் சண்டையோட தொடங்குது. ஆனால் எஸ்போனுடைய நடை, அந்த நடை, அந்த வாழ்வை பற்றி அவர் சொல்லியிருக்கிற முறையும் யாழ்ப்பாணத்தை மண்ணை உங்களுக்கு கண்ணுக்கு முன்னா எண்பதுல இருந்ததை இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அப்படியே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இந்த புத்தகத்தை பற்றி உரையாற்ற சிறுகதை எழுத்தாளரும் சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் எழுத்தாளர் தனியார் அவர்களுடைய சகோதரரும் ஆன திரு நவம் அவர்களை இங்கே உரையாற்ற அழைக்கிறேன்.
எண்பதுகளின் ஆரம்ப காலத்தில் எனது இனத்தவர்களுக்கும் எனக்கும் இலங்கையில் விளைவிக்கப்பட்ட இன்னல்கள் காரணமாக நாடுகள், கடல்கள், கண்டனங்கள் கண்டங்கள் கடந்து பரதேசியாக கனடா வந்து சேர்ந்தவன் நான். ஆனாலும் எஸ்போவின் வார்த்தைகளில் சொல்வதாயின் நீண்ட பயணங்களிலும் அவற்றையும் மீறி நெடிதுயர்ந்த ஆய்க்கினைகளிலும் அமோக இழப்புகளிலும் நான் தமிழன் என்ற பிரக்ஞையை மட்டும் கனடாவில் தொலைக்கவில்லை. என்னை பொறுத்தவரை இங்கு கலை இலக்கிய முயற்சிகள் தவிர மனதுக்கு இதம் தரும் வேறு எந்த காரியங்களாலும் ஏதிலி வாழ்வின் தழும்புகளை என்னால் மூடி மறைக்க முடியவில்லை. இவைகளே எனது மனதுக்கு குதூகலம் அளித்தன, வாழ்வுக்கு அர்த்தத்தை வழங்கின. ஆகையால் அவ்வப்போதான சிறு சிறு அஞ்ஞாத வாசம் தவிர இத்துறையினுடனான சிநேகிதம் இன்றும் தொடர்கின்றது. அதன் பெறுபேறாக தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் நான் வெளியிட்டு வந்த நான்காவது பரிமாணம் கலை இலக்கிய இதழின் ஊடாக சென்னையில் தமது இலக்கிய ஊழியத்தை மேற்கொண்டு வந்த எஸ்போவுக்கும் எனக்கும் தொடர்புகள் ஏற்பட்டன. புலம்பெயர்ந்த தமிழர்களே புத்தாயிரத்தில் தமிழ் இலக்கியத்திற்கு தலைமை தாங்குவார்கள் என்று ஒரு வெற்று புலம்பலாய் அல்லாமல் ஆறு கோடி தமிழர்கள் வாழும் சென்னை தலைநகரிலே ஒவ்வொரு சொல்லினது அர்த்தம் உணர்ந்தவராய் துணிச்சலுடன் முன்னொருகால் பிரசித்தம் செய்தவர் எஸ்போ. அந்த நம்பிக்கையின் அடையாளமாக புலம்பெயர்ந்த கதைஞர்களின் முப்பத்தி ஒன்பது கதைகளை பனியும் பனையும் என்ற மகுடத்துடன் தமது மித்திர வெளியீடாக தொன்னூற்றி நாலில் வெளியிட்டவர். அவரது வேண்டுகோளுக்கிணங்க கனடாவிலிருந்து கதைகளை திரட்டி அனுப்பியவர்களில் நானும் ஒருவன். உலக சுற்றுலா ஒன்றை மேற்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டு செப்டம்பரில் எக்ஸ்போ கனடா வந்தபோது வந்திருந்து ரெண்டு வாரம் தங்கிய போதுதான் அவரை நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது. கொள்கை அடிப்படையில் நாம் இருவரும் முரண்பட்டவர்கள்தான். ஆனாலும் இங்கு இடம்பெற்ற பல சந்திப்புகளின் போதெல்லாம் என்னோடு பயணிப்பதையே அவர் தமது விருப்புக்குரிய இனிப்புக்குரிய தேர்வாக எடுத்துக்கொண்டார். மொன்றியால் நகரில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஓர் இலக்கிய சந்திப்புக்கென ஒரு நாள் காலை புறப்பட்டு அது முடிந்து கையோடு மீண்டும் அன்று மாலையே டொரண்டோ திரும்பினோம். ஆனால் அந்த பன்னிரண்டு மணி நேர கார் பிரயாணத்தில் இடம்பெற்ற குருஷேத்திர கீதா உபதேசத்தின் போது தொடர்ந்து வினாக்களை தொடுத்த சாரதியாக நான் இருந்தேன். கீதாசிரியன் கண்ணனாக இருந்து அலுக்காமல் சலிக்காமல் எனது வினாக்களுக்கான விடைகளை அவர் மனம் திறந்து என்னோடு பகிர்ந்து கொண்ட செய்திகள், தகவல்கள், அனுபவங்கள், அறிவுரைகள் விலை மதிப்பற்றன. ஒரு கல்வியாளனாக இந்த உலகில் இருப்பை தக்க வைத்துக் கொண்டிருப்பதை விட ஓர் எழுத்தாளனாக இருப்பது மனதுக்கு இதமாக இருக்குதடா தம்பி என்று அவர் அன்று சொன்ன வார்த்தைகள் இன்றும் எனது செவிப்பறைகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. தமது வாழ்வியல் அனுபவங்களை இளைய படைப்பாளிகளுடன் பகிர்ந்து கொள்வதை இலக்கிய சகாயத்திற்கு உதவும் ஒரு சலாபமாக மதிக்கும் அவரது அன்றைய பகிர்வுகள் ஓர் அருமையான நூலாக பதிவு செய்யப்பட்டு வேண்டிய தகுதியுடையவை. உனது வாழ்வில் இரு விடயங்கள் உன்னை முதிர்ச்சி கொண்டவனாக மாற்றக்கூடியன. நீ வாசித்த நல்ல புத்தகங்கள், நீ சந்தித்த நல்ல மனிதர்கள் என்பதை நிறுவும் ஆழமான அனுபவங்கள் அவை. அதே ஆண்டு மார்கழி மாதம் கனடா சுரப்பிதழாக கணையாழி வெளிவந்தமைக்கும் அதன் தொகுப்பாசிரியராக நான் பங்காற்றியமைக்கும் எஸ்போவின் முயற்சியும் முன்னெடுப்புமே முழுமுதல் காரணமாக இருந்திருந்தன.
அதன் பின்னர் அவர் மறையும் வரை அவ்வப்போது சில கடிதங்கள், தொலைபேசி உரையாடல்கள் மூலமாக மட்டுமே அவருடனான உறவும் தொடர்பும் நீடித்திருந்தன. சிறுகதை, உருவகக் கதை, நாவல், நாடகம், கட்டுரை, விமர்சனம், மொழிபெயர்ப்பு, கல்வி, வானொலி, சினிமா என்று அவர் அகல கால் பதிக்காத துறையே இல்லை எனலாம். அபிமன்யு, அம்யுக்தன், கொப்பன் கணபதி, கொண்டோடி சுப்பர், புரட்சி பித்தன், பழமைகாசன், ராஜ்மித்ரா, ராஜபுத்திரா என்ற மாறு வேடங்களுடன் எழுத்துலகில் நடமாடியவர் இவர். சிறுகதை மன்னர், ஈழத்து ஜெயகாந்தன், நடைச்சிற்பி என்றெல்லாம் விதந்துரைக்கப்பட்டவர். நவீன ஈழத்தமிழ் இலக்கிய உலகை ஒருகால் வழிநடத்தி கொண்டு வந்த மாபெரும் இலக்கிய இலக்கிய அமைப்பொன்றை தமது வீரியம் மிக்க எழுத்தாற்றலை கொண்டும் கரு, நடை, உத்திமுறை என்பவற்றை கையாளும் தமக்கேயான தனித்துவத்தினை கொண்டும் ஏறுபோல எதிர்த்து நின்ற துணிச்சலாளர். எதையும் புதிது புதிதாகச் செய்து பார்த்து அதன் வெற்றி தோல்விகள் மீது மீண்டும் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவராக சக எழுத்தாளர் பலருடன் இணைந்து மத்தாப்பு, மணிமகுடம் போன்ற மேலும் பல கூட்டு முயற்சியில கூட்டு முயற்சி இலக்கியங்கள் தோன்ற கால்கோள் அமைத்தவர். ஆங்கில புலமையாலும் ஆசிய, ஆபிரிக்க, ஆஸ்திரேலிய கண்டங்களில் வாழ்ந்தமையால் கிட்டிய பட்டறிவினாலும் ஒரு பண்பட்ட படைப்பாளிக்குரிய பரந்துபட்ட பார்வையினையும் அகழ் ஆழ்ந்தகழ்ந்த நுண்ணறிவினையும் அவர் தனதாக்கி கொண்டவர். தாம் செல்லும் இடமெல்லாம் தனது வீட்டையும் சுமந்து செல்லும் நத்தை போல தமது கலாச்சாரத்தை, பண்பாட்டை, இலக்கியத்தை, தன் இனத்தின் தனித்துவத்தை தன்னுடன் பெருமையுடன் காவிச் சென்ற பெருமகன். மலிவான பிரசுர பிரசுர களங்கள் என்னும் போர்வையுடன் புலம்பெயர்ந்த தமிழனின் குருதியையும் வியர்வையும் உறிஞ்சி சுகிக்கப்பட்டு குருதியும் வியர்வையும் உறிஞ்சி சுகைக்க சுகிக்கப்பட்டு வந்த ஒரு காசு, மன்னிக்க வேண்டும், வாய் தடுமாறுது, சுகிக்கப்பட்டு வந்த ஒரு காசாச காமாலை நோய் சூழலில் மித்திர வெளியீடு என்ற அழுத்தகம் ஒன்றை ஆரம்பித்து தனதும் ஏனைய பலரதும் படைப்புகள் நூலுரு பெறுவதற்கு ஆவன செய்தவர். எஸ்போ ஒரு முறை சொன்னார், தமிழ் ஊழியம் என்னை பொறுத்த மட்டில் ரோஜா மலர் படுக்கையாக அமையவில்லை. அது முள்முடி தரித்த சிலுவை சுமந்த யாத்திரை. ஏன் இந்த ஆய்க்கினைகள்? என் தமிழ் சேவிப்பிலே சதா புதிதுகளை தேடுகிறேன். அதுவும் இடையறாத ஓய்வில்லாத தேடல். அது இருட்டறையிலே கருப்பு பூனையை தேடுவதல்ல, அன்றையில் கரட் தொங்கும் தடிக்கு பின்னாலான கழுதை ஓட்டமும் அல்ல. அது உண்மையின் உள்ளொளி நாடிய தேடல்.
கைதேர்ந்த எழுத்து நடை வேறுபாடுகளுக்கும் அப்பால் தமது எழுத்துக்களில் உயிராக ஊடுபாவாக பரவியிருப்பது இலக்கிய சத்தியமே என்பதை There was something in common in the diversity style, diversity of style which I employ. There was something in common in the diversity of style which I employ என ஆங்கிலத்தில் அழகாக ஒரு முறை கூறியிருக்கின்றார். படைப்பாளிகள் சத்தியத்திற்கு முன்னுரிமை கொடுத்து படைக்க வேண்டும் எனும் கருத்தை வலியுறுத்தும் எஸ்போ, இந்த படைப்பு சத்தியத்திற்கு உண்மையே அழகு, பொய்மைக்குத்தான் பூவேலையும் பூச்சி வேலையும் தேவை என சொல்லி வைத்திருக்கின்றார். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும் என வேத வாக்கினை நம்பும் இவர் தர்க்க ரீதியான நியாயங்கள் சட்டங்களுக்கு மேலாக தர்மமே நின்று நிலைத்து வாழும் வெல்லும் வல்லமை கொண்டது என்பதை சொல்லியும் எழுதியும் வந்தவர். மேலும் இலக்கியத்தில் சமூக முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் உள்ளடக்கமே பிரதானமானது என மார்க்சியவாதிகள் கருதுகின்றனர் என கூறும் எஸ்போ, இலக்கியத்தில் இந்த உருவம் உள்ளடக்கம் என்ற பகுப்பு முறை கொச்சையானது என எதிர்வினை ஆற்றி வந்துள்ளார். ஒரு சிறுகதையோ அல்லது ஒரு நாவலையோ படைக்க முற்படும் போது அதில் நாம் சித்தரிக்கவிருக்கும் கருப்பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான எழுத்து நடையும் உருவத்தையும் கொடுக்க வேண்டும் என நம்பும் அவர், ஒரு படைப்பினது உள்ளடக்கத்தின் வீரியம் அதன் உருவத்தை பாதிக்கும் என்றும் உருவத்தின் அழகும் உயிர்ப்பும் உள்ளடத்திற்கு நிறை உள்ளடக்கத்திற்கு நிறையவே பங்களிப்பு செய்யும் என்றும் தொடர்ந்து வாதாடி வந்தவர். இவ்விதமாக இசங்கள், கோட்பாடுகள், தத்துவங்களின் அடிப்படையில் வாழ்வியலை உற்று நோக்கும் வழிமுறையை விடுத்து படைப்பு மொழியை தனது போக்கில் நகரவிட்டு எழுதும் கட்டற்ற எழுத்து முறையை கையாண்டு வந்தவர். மூடி மறைக்கப்படும் மானுட நடத்தை குறித்த உண்மையை உண்மையாகச் சொல்ல வேண்டும் என்ற வேட்கையுடன் ஒரு சராசரி மனிதனது ஆழ்மன விருப்புகளையும் சபல சஞ்சங்கள் சஞ்சலங்களையும் எதுவித அசூசையுமின்றி அழகிய இலக்கியமாக ஆக்கிய ஒரு எழுத்தாளர். சர்ச்சைக்குரிய ஒரு படைப்பாளியாக தம்மை இனங்காட்டிக் கொண்ட அவர் எதன் பொருட்டும் சலுகை காட்டாமல் தன்னளவில் கண்ட உண்மைகளை துணிந்து சொல்லவும் எழுதவும் ஒருபோதும் தயங்கியது கிடையாது. அதன் உடனடி விளைச்சலாக ஏக காலத்தில் எதிர்ப்பையும் ஆதரவையும் சந்த சம்பாதித்துக் கொண்டவர். தமது செழுமை மிக்க மொழி வல்லபத்தினாலும் ஆக்கத்திறனாலும் நெருக்கமான உறவுகளையும் ஆழமான பிளவுகளையும் எதிர்கொண்டவர். இலக்கியவாதி என்பவன் தன் வல்லபத்தை அன்றேல் பேதமையை பாலிக்க புறப்பட்ட புத்திஜாவி புத்திஜீவி என்று காமம் செப்புவதில் எனக்கு ஒப்பில்லை.
இலக்கியவாதியும் சாமானிய மனிதனே. இந்த சாமானியத்தின் உதைப்புத்தான் அவனது பலம். மானசீகம் மகா சாமானியமானது, அதே சமயம் மகா அற்புதமானது என்று துணிச்சலுடன் அடித்து கூறியவர். ஒரு படைப்பாளியிடம் உள்ள நுண்ணறிவினால் தான் மற்றவர்களால் பார்க்க முடியாதவற்றை அவனால் பார்க்க முடிகின்றது. அதேவேளை அந்த நுண்ணுணர்வு தான் அவனை எதிர்வினை ஆற்றுபவனாகவும் ஆக்கிவிடுகின்றது. அதன் விளைவாக அவன் ஏகப்பட்ட புறந்தள்ளலுக்கும் ஆளாகின்றான். அது எல்லா படைப்பாளிகளுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பேரவலம், சாபக்கேடு. நுணுக்கரிய நுண்ணறிவு கொண்ட எஸ்போவினால் மட்டும் எப்படி இந்த நியதியிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும்? எஸ்போவினது இலக்கிய கருத்து நிலையிலே கோடிட்டு காட்டுவதற்கு அவரது வாய் வழி வந்த இவ்வாறான ஒப்புதல்களை விட வேறெந்த வாக்குமூலம் தேவைப்படுகின்றது? இவ்வாறாக ஈழத்தமிழ் இலக்கியத்தில் எஸ்போ வகித்த பாகங்களின் விவரணங்களை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு கைதேர்ந்த இலக்கிய படைப்பாளிக்குரிய கட்டற்ற நுட்பமான கதை கூறும் முறை கைவந்த கலை என்பவர் கலைஞர் என்பதை நிறுவிக்கொண்டவரான எஸ்போ நாட்டார் வழக்கு சொற்பதங்களை அட்சர லட்சணம் பிசகாதபடி அனாயாசமாக கையாண்டு அவற்றிற்கே உரிய அழகியல் நுட்பங்களுடன் பயன்படுத்தி வெற்றி கண்டவரான எஸ்போ அவுக்குபவன், ஆய்க்கினை, ஊழியம், அப்பிக்கொள்ளல், ஓர்மம், கொச்சைத்தனம், கூலிக்கு மாறாடியர், சம்பவாவனை, சாமானியன், சுவருதல், செப்பம், நக்கல், முழுத்துவம், முப்பட்டு நித்தல், திருத்தாண்டம், பரித்தியாகம், வல்லபம், வியாபாரம் போன்ற ஏராளம் மண்வாசனையுடன் கூடிய ஈழத்து வட்டார மொழி வழக்குகளை கையாண்டு ஒரு யாழ்ப்பாணத்தவனாக பிறந்து யாழ்ப்பாண வாழ்க்கையின் பழக்க வழக்கங்களை உட்கொண்டு அதே சமயம் ஒட்டுறவற்ற ஒரு துறவு மன பக்குவத்துடன் யாழ்ப்பாண வாழ்க்கையை உற்று நோக்கியதன் பெறுபேறாக ஆக்கியளித்த புதிய இலக்கிய வடிவமே இந்த நனவிடை தோய்தல். தாய்மண்ணை பறிகொடுத்து இன்று அண்டைய நாடுகளில் அடைக்கலம் தேடி அலைந்து திரியும் பலஸ்தீனியர்கள் போல சொந்த மண்ணிலிருந்து துரத்தப்பட்டு அந்நிய நாடுகளிலெல்லாம் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து வரும் எங்கள் மனவலிகளுக்கு கிடைத்த ஒரு கை மருந்து இந்த நனவிடை தோய்தல். புலம்பெயர்ந்த நாடுகளில் உள்ள மக்களின் ஏக்கம் எனக்கு தெரியும் என்றும் இழந்து பிரிந்து வந்த மண்ணினதும் பண்பினதும் கோலங்களை மீண்டும் தரிசித்து விட முடியுமா என்ற இந்த புலம்பெயர் தமிழர்களுடைய ஆதங்கத்தை, எதிர்பார்ப்பை பிரதிபலிப்பதுதான் நனவிடை தோய்தல் என்றும், இது இலக்கியத்திற்கு ஒரு புதிய வடிவம் கூட, இது புனை கதை அல்ல, சுயசரிதம் அல்ல, சமூக வரலாறு அல்ல. இவை அனைத்தையும் இணைத்தும் இணைக்காமலும் ஒரு புதிய படைப்பாக இது வடித்தெடுக்கப்பட வேண்டும் என்ற அக்கறையே இந்த நனவிடை தோய்தல் என்றும் எஸ்போ ஒரு முறை கூறியிருக்கின்றார். மேலும் பிறந்த மண்ணிலிருந்து விலகிய தூரங்களும் காலங்களும் அதிகமாகிக் கொண்டிருக்கும் போது மண்ணின் பற்றும் வாசனையும் நெருக்கம் நெருக்கமாக அப்பிக்கொள்ளுகின்றது. அது மண்பற்று, நாட்டுப்பற்றின் கருமையம். அதுவன்றி நான் இல்லை. அந்த மண்ணின் இயல்பு கலந்ததே என் அனைத்து ஆற்றல்களும் தனித்துவங்களும். அந்த மண்ணின் மகா சிறுமைகள் கூட என் முழுத்துவத்தின் பிரிக்க இயலாத மேன்மைகள் என சம்பாவனை செய்கின்றேன். தத்தெடுத்த மண்ணின் பெருமை பேச எத்தனை கூலிக்கு மாரடியர். ஆனால் என் பிறந்த மண்ணின் நேசிப்பு என் தவம். இந்த வலியும் சேர்ந்ததுதான் என் எழுத்து ஊழியம் என ஒளிவு மறைவின்றி ஒப்புதல் செய்கின்றார். தனி மனித உணர்வுகளே எப்போதும் சிறந்த கல இலக்கியங்களை ஆக்குகின்றன. அவை அக உணர்வுகளாக இருக்கலாம், சமூக வாழ்வில் எதிர்கொள்ளும் அனுபவங்களாக இருக்கலாம். கூரிய உணர்வுள்ளவன் அந்த உணர்வுகள் குறித்து வாழ்வில் வெகுவாக எதிர்வினை கொள்ளுகின்றான். அவனுக்கு சொற்களை கையாளும் கலை தெரிந்தால் அவை கலையாகின்றன. சொற்களை சிறப்புற கையாளும் ஆற்றல் கொண்ட சித்தர் எஸ்போவின் கலை இலக்கிய சிறப்புகளுக்கு அவரிடம் இயல்பாகவே குடிகொண்டிருக்கும் சொற்களை கையாளும் கலையே முழுமுதற் காரணம். ஈழத்து இலக்கிய வரலாற்றில் அவரது வகிபாகம் என்ன என்பதை ஒரே வரியில் சொல்வதாயின், எஸ்போ என்ற இந்த இலக்கிய ஆளுமை இன்றி ஈழத்து நவீன தமிழ் இலக்கிய வரலாறே இல்லை என துணிந்து கூறலாம். வாழ்க்கை நாம் ஒருவரையும் குறிப்பிட்ட ஒரு சூழல், குறிப்பிட்ட காலம், இனம், குடும்பம் என்பவற்றிற்குள் வாழ மட்டுமே அனுமதிக்கின்றது. ஆனால் நல்ல புத்தகங்கள் எம்மை எல்லா காலங்களுக்குள்ளும் சென்று வரவும் பல்வேறு மனிதர்களை, நிலவெளியை, அனுபவங்களை அறிந்து கொள்ளவும் உதவுகின்றன. அந்த வகையில் ஒரு நல்ல புத்தகம் ஓர் உண்மையான கால இயந்திரம். நல்ல புத்தகங்களை வாசிப்பதன் வழியே உலகை தெரிந்து கொள்வதுடன் நம்மை பற்றியும் அறிந்து கொள்கின்றோம் என எஸ்ரா ஒரு முறை நேர்காணல் ஒன்றில் கூறுகின்றார். அத்தகைய பலாபலன்களை விளைவிக்கக்கூடிய புத்தகமாகவே எஸ்போவின் நனவிடை தோய்தல் நூலை நான் பார்க்கின்றேன். இது அவரது மகத்தான படைப்புகளில் ஒன்று.
இதை படித்தவர்கள் மீண்டும் படியுங்கள், படியாதவர்கள் இப்புது பதிப்பை வாங்கி படியுங்கள், அறியாதவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள், மனமுவந்து வாங்கி அன்பளிப்பு செய்யுங்கள். தொண்ணூறுகளின் நடுப்பகுதியில் வெளிவந்த குமுதம் ஒன்றின் ஆசிரியர் தலையங்கம் ஒன்று இப்போது என் நினைவுக்கு வருகின்றது. மாலன் ஆசிரியராக இருந்த காலம் அது என நான் நினைக்கின்றேன். சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி தெரியும் என்று நினைக்கிறேன். அதோ அதோ அந்த விளக்கில் துடிக்கிறதே சுடர், அதை வர்ணிக்க வேண்டும் இரண்டே இரண்டு வார்த்தைகளில் என்றான் அரசன். அதோ அந்த விளக்கில் துடிக்கிறதே சுடர், அதை வர்ணிக்க வேண்டும் இரண்டே இரண்டு வார்த்தைகளில் என்றான் அரசன். கடவுளின் கண்மலர் என்றார் முனிவர். அறத்தின் வெற்றி என்றார் அமைச்சர். இளமையின் திமிர் என்றான் இளவரசன். காதலின் நிழல் என்றாள் இளவரசி. உண்மையின் புன்னகை என்றான் கவிஞன். வெளிச்சத்தின் விலாசம் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் இருள் நேரங்களில் தான் நமக்கு விளக்கு அதிகம் தேவைப்படுகின்றது. சற்று யோசித்து பார்த்தால் நமக்கு உள்ளேயும் வெளியேயும் எவ்வளவு இருள். ஏன் சிந்தனை வெளிச்சத்தை நாம் தொலைத்து விட்டோம் என்பதுதான் விடை. அதிலும் நவீன தொழில்நுட்பமும் சமூக ஊடகங்களும் அபரிமிதமாக பல்கி பெருகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் நாம் நமது சுய சிந்தனை வெளிச்சத்தை அறவே தொலைத்து விட்டோம். அத்தகைய சோகை வியாதிக்கு கை கொடுக்க வல்ல கைமருந்து நல்ல நல்ல புத்தகங்கள். நல்ல தமிழ் புத்தகங்களின் பட்டியலில் எஸ்போவின் புத்தகங்களுக்கு எப்போதும் இடமிருக்கும். நனவிடை தோய்தல் நிச்சயம் அதில் ஒன்று. நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த அமர்வு முடிவுக்கு வருகிறது. இங்கே சமூக இயல் பதிப்பகத்தின் புத்தகங்களை இங்கே விற்பனைக்கு வைத்திருக்கிறோம். வாங்கி எங்களுக்கு ஆதரவு தந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி. தடயத்தார் யூடியூப் சேனலுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நாங்கள் வந்து லண்டனிலிருந்து சமூக இயல் பதிப்பகத்தின் சார்பாக லண்டனிலிருந்து இங்கே கனடா வருகிறது தொடர்ச்சியாக ஐந்து புத்தகங்களுடைய அறிமுக நிகழ்வுகளை இங்கே நிகழ்த்தி இருக்கிறோம். முதலாவதாக நமது சமகாலத்தின் மாபெரும் கவிஞனான சேரனுடைய படைப்புலகம், சேரனுடைய படைப்புலகத்தை குறித்து வெவ்வேறு மொழிகளில் வெளிவந்த கட்டுரைகளை தமிழாக்க தொகுப்பை நேற்று டொரண்டோ பல்கலைக்கழகத்திலே நாங்கள் வெளியிட்டோம். அதைத் தொடர்ந்து இன்று ரெஜி ஸ்ரீவர்த்தனாவுடைய தலைமறைவு வாழ்க்கை, கலாநிதி சி மௌனகுரு அவர்களுடைய இப்படியும் ஒரு காலம் இருந்தது, மறைந்த மாபெரும் ஈழத்து எழுத்தாளர் எஸ் பொ அவர்களுடைய நனவிடை தோய்தல், பேராசிரியர் நுகுமான் அவருடைய இலங்கை அரசியல் இன முரண்பாடும் சமாதான முயற்சிகளும் என்ற புத்தகங்களை இன்றைய இங்கே அறிமுக நிகழ்விலே வைத்திருந்தோம். இந்த நிகழ்வுகள் மிகச் சிறப்பான முறையிலே நிகழ்ந்தேறின. இந்த நிகழ்வுகளுக்கு ஆதரவு தந்த அனைத்து ஊடகங்களுக்கும் இங்கே பெருமளவிலே வருகை தந்து எங்களுக்கு மனதளவிலும் பொருளளவிலும் ஆதரவு தந்த கனேடிய மக்களுக்கும் என்றென்றும் நாங்கள் நன்றி கடப்பாடுடையவர்களாக இருக்கிறோம். ஈழத்திலே இருந்து இருந்து வருகின்ற படைப்பாளிகளை முன்வைத்து அவருடைய படைப்புகளை தொடர்ந்து இந்த தலைமுறையருக்கு தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கு தொடர்ந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு முனைப்பாட்டை முன்வைத்த இந்த சமூக இயல் பதிப்பகம் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இதுவரையிலே நாங்கள் இந்த பதிப்பகத்துக்கு ஊடாக ஈழத்தைச் சேர்ந்த அல்லது இலங்கையை மட்டும் சேர்ந்த இருபத்தெட்டு புத்தகங்கள், படைப்பாளருடைய இருபத்தெட்டு புத்தகங்களை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இந்த மாதிரியான அமர்வுகளை தொடர்ந்து நடத்தி மேலும் படை படிக்க வேண்டிய ஈழத்து படைப்பாளர்களுடைய புத்தகங்களை தொடர்ந்து வெளிக்கொணர இருக்கின்றோம். நன்றி.
வணக்கம். இவ்வளவு நேரமும் மறைந்த எழுத்தாளர் எஸ் பொ அவர்கள் எழுதிய நனவிடை தோய்தல் எனும் அறிமுக நிகழ்வை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வை நீங்கள் மட்டும் பார்வையிடாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். இந்த நிகழ்வை நீங்கள் தடயத்தார் யூடியூப் வழியாகவும் தடயத்தார் முகநூல் வழியாகவும் பார்க்க முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒருமுறை இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவர்களுக்கும், இந்த நிகழ்விலே உரையாற்றியவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடத்திய லண்டன் சமூகம் இயல் பதிப்பகத்தினருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் கிருபா கந்தையா. நன்றி, வணக்கம்.